உங்க வாழ்க்கையில எவ்வளவு பெரிய கஷ்ட நஷ்டங்கள் வந்தாலும் சரி, செய்வினை, பில்லி, சூனியம், ஏவல், மாந்திரிகம், கந்திருஷ்டி போன்ற பிரச்சனைகளால சூழப்பட்டு உங்க வாழ்க்கையில ரொம்பவே அவதிக்குள்ளாகி இருந்தீங்கனாலும் சரி, வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் 4:30 6 ராகு காலத்துல இந்த ஆலயத்துக்கு தவறாம வந்து எலுமிச்சை பழங்களை கொண்டு சுத்தி போட்டு முடித்து விட்டு இவ்வாலயத்துல வீற்றிருக்கக்கூடிய காளியம்மனை வணங்கி வந்தால் அதற்கான தீர்வு கட்டாயம் கிடைக்குமா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காளியம்மன் கோயில்களிலே மிகவும் சக்தி வாய்ந்த காளியம்மன் கோயில்கள்ல ஒன்றான தில்லை சிதம்பரத்தின் எல்லையில் அமைந்துள்ள தில்லை காளியம்மன் கோயிலுக்கு தான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறோம். இவ்வாலயத்துக்கு ஞாயிற்றுக்கிழமை 4:30 6 ராகு கால நேரங்கள்ல வந்து கோவிலுக்கு வெளியில கிடக்கிற சுத்தி போட்ட எலுமிச்சை பழங்களை பார்த்தாலே உங்களுக்கே கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை தோறும் இவ்வாலயத்துக்கு வந்தீங்கன்னா கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் தங்களது கஷ்ட நஷ்டங்களை காளியம்மனிடம் வேண்டி எலுமிச்சை பழங்களை கொண்டு அவர்களே தங்களை சுத்தி போட்டுக்கொண்டு சூலத்துல குத்துறது மூலியமா அதற்கான தீர்வு கட்டாயம் கிடைக்குமா? இதெல்லாம் விட இந்த ஆலயத்துக்கு வெளியில நிற்கக்கூடிய திருநங்கைகளிடம் எலுமிச்சை பழங்களை கொண்டு சுத்தி போட்டுக்கிறது மூலியமா உங்களை பார்த்து பொறாமப்படுறவங்க உங்க மேல இருக்கக்கூடிய பயங்கர கந்திருஷ்டிகளும் விலகுமா? உங்களை சுத்தி இருக்கக்கூடிய தீய சக்திகள், செய்வினை, பில்லி, சூனியம், ஏவல், மாந்திரிகம் போன்ற பிரச்சனைகள்ல இருந்து சீக்கிரமே விடுபடணும்னா தில்லையின் எல்லையில் அமர்ந்து மக்களை காக்கக்கூடிய சாந்த சொரூபினியான தில்லை அம்மனையும் பயங்கர ஆக்ரோஷமாய் நின்று வீற்றிருந்து மக்களை தீய சக்திகளிடமிருந்து காப்பாற்றி நல்வாழ்வு அளிக்கும் தில்லை காளியம்மனையும் இன்னைக்கே நேர்ல போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க.